இனி வரக்கூடிய காலங்களில் எல்லா நாட்களும் உங்களுக்கு நன்மையாகவும் நிறைய மாற்றமும் முன்னேற்றமும் மன நிம்மதி அமைதி எல்லாம் கிடைக்கிறதுக்கான ஒரு பதிவாக இது இருக்குதுங்க. மேஷராசிக்காரர்களின் ஜாதகப்படி அதாவது பொது ஜாதகப்படி பொதுவான ஜாதக பலன்களாக இதை நான் உங்களுக்கு கணிச்சு சொல்கிறேன் பாருங்கள். இதில் உங்களுக்கு எதெல்லாம் உங்களுக்கு சரியான அமைப்பில் இருக்குது, எதெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக வருது, எது உங்களுக்கு செட் ஆகுதுன்றதை நீங்கள் பார்த்துட்டு அதற்கு தகுந்தாற் போல் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா இன்னும் மேலும் முன்னேற்றம் அடைவதற்கான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். இது ஒரு எளிமையான முறையில், ஒரு ஆழமான முறையில் இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நல்லதை எதிர்பார்த்து கொண்டு காத்து கொண்டு இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு இந்த பதிவானது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எப்போ எனக்கு நல்ல காலம் வரும், எனக்கு எப்போ நன்மைகள் ஏற்படும் அப்படின்னுட்டு பல மேஷராசிக்காரர்கள் காத்து கொண்டிருக்கீங்க. அத்தனை பேருக்கும் மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இந்த கணிப்பு இருக்குங்க. இந்த பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்தாதான் அந்த பதிவில் இருக்கக்கூடிய விளக்கங்கள் உங்களுக்கு எந்த அமைப்பில் ஏற்படுது, இதனால் உங்கள் உடன் இருப்பவர்கள், நீங்கள் மேஷராசியாக இருந்தாலும் சரி, இல்லை கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, உறவுகள் நட்புகள் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு மேஷராசிக்காரருடன் தொடர்பு இருந்தால் இந்த பதிவை பார்க்கும் பொழுது உங்களுக்கு முழுமையான விளக்கம் கிடைத்தால் அதை வைத்து நீங்கள் எப்படி இதையெல்லாம் சரி பண்ணிக்கலாம், எதற்கு மேல் எப்படி ஒரு வாழ்க்கையை மாற்றம் ஏற்படுத்திக்கலாம்னு பார்க்கலாங்க. ஏன்னா எல்லோருடைய வாழ்க்கையிலும் மாற்றம் ஏற்படணும், எல்லாருடைய வாழ்க்கையும் நல்ல ஒரு வாழ்க்கையாக அமையணும். மேஷராசிக்காரர்கள் உயர்வான எண்ணங்களும் உயர்வான சிந்தனைகளும் கொண்டவர்கள் மேஷராசி. அதே போல் நமக்கு கொடுத்த வாழ்க்கையை இறைவன் நமக்கு என்ன கொடுத்துருக்காரோ அதை நம்ம ஒழுங்காக முறையாக வாழணும். எந்த விதத்திலும் இதை நம்ம விட்டுடக்கூடாது. இந்த வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் அதை நாம் அனுபவித்து வாழணும்னு நினைக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மேஷராசி. ஏன்னா எப்பயுமே ஒரு வாழ்க்கையை நாம் நினச்சா மாதிரி வாழணும், நம்ம நினச்சா மாதிரி அமைச்சிக்கணுன்ட்டு எவ்வளோ போராட்டங்களோடு இருக்கக்கூடியவர்கள் மேஷராசி. ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறமே உங்களோட வாழ்க்கை எப்படிப்பட்ட மாற்றங்களோடு இருக்க போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா ராகு கும்பத்திலும் கேது சிம்மத்திலும் இருக்காருங்க. ஜூன் 7ஆம் தேதி முதல் சிம்மத்தில் கேதுவும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து இருக்காங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதன் இல்லையா செவ்வாய் பகவான், இது உங்களுக்கு வலிமையும் செல்வ செழிப்பையும் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக தாங்க இருக்குது. இது ரெண்டும் சேர்ந்து இருப்பது உங்களுக்கு பலமான ஒரு காலம், வளமை மிக்கதாக மாற்றி அமைக்கக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான காலமாக தான் இருக்கும். ஜூன் 7க்கு பிறகே பல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். கேது ஒரு ஞானமும் உக்கரமும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு கிரகம். அவரோட செவ்வாய் இணைவதால மேஷராசிக்கு இப்ப பெரிய அளவுல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கு. பெரிய அளவு பிரச்சனைகளோ இல்லை பெரிய அளவுக்கு ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய கட்டமாக இது இருக்குதுங்க.
நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் நீங்கள் முழு நம்பிக்கையோடு செயல்பட்டால் இந்த முறை உங்களுக்கு வாழ்க்கையில் பல நன்மைகள் ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் தாங்க இருக்கிறீங்க. நீங்கள் எது செய்தாலும் எந்த முயற்சி செய்தாலும் அது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இப்போ இருக்குது. நீங்கள் நினைச்ச நல்லதும் நீங்கள் விதைச்ச நல்லதும் உங்களை வந்து சேரக்கூடிய காலகட்டத்தில் இருக்குதுங்க. ஏன்னா மேஷராசி வந்து செவ்வாயின் அதிபதி தான் உங்களோட ராசிநாதன் பொழுது உங்களுக்கு பல நன்மைகளை ஏற்படுத்துறார். கேதுவோடு இணைந்து நிறைய மாற்றங்களை உங்களோட வாழ்க்கை வளர்ச்சியை கொடுப்பதற்கான காலகட்டமாக இது அமையுதுங்க. அதே போல செவ்வாயோடு கேதுவோடு செவ்வாய் இணையும் பொழுது உங்களுக்கு புதுசாக ஒரு எனர்ஜி கிடைக்கும், புதுசாக ஒரு உத்வேகம் இருக்கும். அதே போல் புது முயற்சிகள் பண்ணுவதற்கான ஆர்வங்கள், புது எல்லாமே ஒரு மாதிரி மாற்றமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இப்போ உங்களுக்கு இருக்குதுங்க. என்னங்க எனக்கு சனி பகவான் இருக்கிறாரு, இப்போ போய் எனக்கு எல்லாமே வாழ்க்கையில் பெரிய நன்மை ஏற்படும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்கன்னா, சனி பகவான் ஒரு கிரகம் உங்களுக்கு சரியில்லைன்னா அத்தனை கிரகங்களும் உங்களுக்கு அப்படியே சரியில்லாமல் போயிடலாம் கிடையாதுங்க. ஒரு கிரகம் உங்களுக்கு அந்த இடத்துல சரியில்லைன்னா மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். இப்படி இருந்தால்தான் மனித வாழ்க்கை ஒரு நிலையான அமைப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு கிரகம் சரியில்லைன்னா ஒரு மனித இனமே அழிஞ்சிட முடியாது, அழியவும் முடியாது, அழியவும் கூடாது. அதனால என்ன பண்ணியிருக்காரு இறைவன் பார்க்குறீங்கன்னா, ஒரு கிரகம் உனக்கு சரியில்லையா, அடுத்த கிரகங்களை உனக்கு நல்ல அமைப்பில் எடுத்துகிட்டு போய் விடுவோம் தான் இன்னைய வரைக்கும் கொடுத்து நிறைய பேரோட வாழ்க்கை அப்படியே பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு அதான் காரணம். அதனால் இப்போ சனி பகவான் உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லைனாலும் உங்களுக்கு உங்கள் ராசிநாதனும் கேது பகவானும் நல்ல அமைப்பிலிருந்து நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. சனி பகவான் வந்துட்டாரு, எனக்கு சனி பகவான் வந்துருச்சு, இனிமேல் என் வாழ்க்கையே போயிடுச்சுன்னு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எதிர்மறை எண்ணங்களை ஏற்படுத்திக்கிறீங்க. அந்த கிரகம் வந்த உடனே பயப்பட ஆரம்பிச்சிருவீங்க. எனக்கு எதுவுமே நடக்காது, இனிமே நான் என் வாழ்க்கையே போயிடுச்சுன்னா நிறைய பேர் நினைப்பாங்க. பயம், ரொம்ப கஷ்டம், ரொம்ப வருத்தப்படுறது, இதை மாதிரியான எண்ணங்களோடு இருப்பவர்கள் பல பேர். அப்படியெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. தைரியத்தோடு இருக்க வேண்டிய இடம் இதுதான். அதே போல் அந்த டைம் நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே பல பிரச்சனைகளை நம்ம தவிர்த்துறோம்னு அர்த்தம். அதே போல் சனி பகவான் உங்களுக்கு எல்லாருக்கும் கஷ்டத்தை தான் கொடுப்பாரு அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்களுக்கு முன்னாடி நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். சனி பகவான் எதை கெடுக்கிறாரோ அந்த அளவுக்கு கொடுப்பார். சனி பகவான் கொடுப்பதை யாராலுமே தடுக்க முடியாது, அந்த அளவுக்கு கொடுப்பார். அது எதுவாக இருந்தாலும் கொடுக்கறது எதுவாக இருந்தாலும் கஷ்டத்தை கொடுத்தாலும் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் கொடுப்பாரு, நல்லது செஞ்சாலும் அதிகப்படியாக தான் செய்வார். அதனால் அதை பற்றிலாம் கவலைப்படக்கூடாது. கஷ்டம் வராத அளவுக்கு நாம் என்ன பண்ணணுங்கிறது மட்டும்தான் இப்போ யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய அமைப்பில் கிரகங்கள் மற்ற கிரகங்கள் இருந்துட்டு இருக்குங்க.
மேஷ ராசிக்காரர்களுக்கு இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களை நீங்களே உணரக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு உங்களை பற்றி புரிய ஆரம்பிக்கும். நம்ம என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், எதை செய்யணுங்கிற விளக்கங்கள் உங்களுக்கு தெளிவாக புரிதல் ஏற்படும். அந்த காலகட்டம் தான் இது. இதை பல மேஷ ராசிக்காரர்கள் ஏற்கனவே என்னையெல்லாம் நிறைய உணர்ந்துட்டேங்க. ஏன்னா நிறைய கடந்து வந்திருக்கேன், பிரச்சனைகளை நிறைய நான் சந்திச்சுக்கிட்டே இருக்கேன், இது வரைக்கும் சந்திச்சுக்கிட்டே தான் இருந்துகிட்ருக்கேன் அப்படின்னுட்டு நீங்கள் யோசிச்சுட்ருப்பீங்க. அப்படி கடந்த காலங்களில் நீங்கள் சில பிரச்சனைகளை தவிர்க்க முடியாமல் சந்திச்சிருந்தீங்கன்னா இப்போ அதை தவிர்ப்பதற்கு என்ன செய்யணும்னு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா இப்பையும் அதே மாதிரியான பிரச்சனைகள் தான் இப்பையும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். புதுசாக வேறு விதமாலாம் வராது. எனக்கு பிரச்சனையே இல்லைன்றவங்களுக்கு தான் புதுவிதமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் எந்த பிரச்சனையும் எப்படி கையாளணும்னு பெரும்பாலான மேஷராசிக்கு தெரியும். ஏன்னா நிறைய விளைவுகளை பார்த்துக்கிட்டே இருந்தவங்களுக்கு எதை செஞ்சால் எது சரியாகும், இப்போ என்ன பண்ணணும் எது பண்ணணுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பாங்க பல பேர். அதே போல் பல பேர் நண்பர்களாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, எல்லாரும் வந்து உங்ககிட்ட எதுக்கு பேசுனாங்க, எந்த ஆதாயத்திற்காக பேசுனாங்கன்றதெல்லாம் இது நாள் வரைக்குமே உங்களுக்கு புரிதல் ஏற்பட்டிருக்கும். அப்படி இல்லைங்க இதுதான் எனக்கு அப்படின்னா இப்போ புரிய ஆரம்பிச்சிருவீங்க. உங்களுக்கு நிறைய புரிதல் ஏற்படும். ஏதோ ஒரு ஆதாயத்திற்காக தான் நம்மளை பயன்படுத்தியிருக்காங்க, ஏதோ ஒரு ஆதாயத்திற்காகத்தான் நம்மளை வந்து இன்றைய வரைக்கும் அவங்க வந்து நண்பர்களாகவோ உறவினர்களாகவோ வச்சு பயன்படுத்திக்கிட்டு நம்மளை வந்து ஒரு கருவேப்பிலை கொத்து மாதிரி தூக்கி போட போகிறாங்கன்னு நீங்கள் தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ கடவுள் நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு கஷ்டத்தையும் ஒரு துன்பத்தையும் ஏற்படுத்துகிறாருன்னா அதில் ஏதோ ஒரு நன்மை இருக்குன்றதையும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா பல விஷயங்கள் நம்ம புரியக்கூடிய காலகட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம படக்கூடிய பாடு கஷ்டத்துல இருந்து தான் பல விஷயம் நமக்கு புரியும். பல பேரோட சுயரூபம் நமக்கு தெரியும். பல பேரினுடைய அவங்களோட இன்முகங்கள், அவங்களோட முகங்கள் அப்படியே காமிப்பாங்க பாருங்க. அந்த டைம் நமக்கு இவங்கெல்லாம் இப்படியா அப்படின்னு நீங்கள் அப்போ தான் யோசிப்பீங்க. நம்ம கற்பனையில் இவங்களெல்லாம் ஒரு தேவதையாவோ அது பெரிய கடவுளாவோ நினச்சிட்டு இருந்தோமே, கடைசியில் ரொம்ப கேவலமானவங்களாக இருக்காங்களேன்னு இப்போ உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அப்போ இதிலேருந்து நம்ம எப்படி இது பண்ணலாம், வெளியே வரலாம், இவங்க கிட்ட இருந்து எப்படி வரணுங்கிறது இப்போ உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஏற்கனவே பழகிட்டு இப்படியே போயிட்டுருக்கு. இது நாள் வரைக்கும் நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை உங்கள் கடமையை செஞ்சிட்ருக்கீங்க. உங்ககிட்ட இருந்து அவங்களும் அபகரிக்கிறதெல்லாம் அபகரிச்சுக்கிட்டே இருந்துட்டு இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை கடவுள் கொடுத்துருக்காருன்னா அப்போ ஏதோ ஒன்று தடைப்படும். அந்த இடத்துல இவங்கெல்லாம் யாருன்னு தெரியும். இவங்க உங்களை விட்டு விலகிறதுக்கான வாய்ப்பை இறைவன் கொடுக்கறதுக்கு இதுவும் ஒரு காரணம் தாங்க. ஏன்னா கடைசி வரைக்கும் ரத்த பூச்சி மாதிரி, ரத்த அட்டை பூச்சி மாதிரி ரத்தத்தை உறிஞ்சிக்கிட்டே இருக்கிறவங்க இருந்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ அவங்கள பிரித்து வந்து வெளியே தள்ளணும்னா எப்படி தள்ள முடியும்? கொஞ்சம் பிடிச்சி இழுக்கும் பொழுது நமக்கு வலிக்க தான் செய்யும். அதை போல் உங்ககிட்ட இருந்து பிரியும் பொழுது சில பிரச்சனைகளையும் சில வலிகளையும் நீங்கள் தாங்கி தான் ஆகணும். அந்த மாதிரியான அமைப்பு இப்போ இருக்குது.
அதே போல் நமக்கு மட்டும்தான் இதை கொடுத்துட்ருக்காங்க, மேஷராசிக்கு மட்டும்தான் இதை கொடுத்துட்ருக்காங்கன்னு நீங்கள் நினைக்கவே கூடாது. இது பொதுவான எல்லோருக்கும் கொடுக்க வேண்டிய ப்ராப்ளம் தாங்க இது. எல்லோருக்கும் இறைவன் இந்த ப்ராப்ளத்தை கொடுத்துட்டு தான் இருப்பார். காரணம் என்னென்னா, எல்லாத்தையும் வந்து ஒருத்தவங்க சுமந்துக்கிட்டே இருக்காங்க, ஒரு பிரச்சனையை தாங்கிட்டே இருக்காங்க, ஒரு கஷ்டத்தை தாங்கிட்டே இருக்காங்க, இல்லை சம்பாதிச்சு அவங்களுக்காக கொடுத்துக்கிட்டே இருக்காங்கன்னும் பொழுது ஒரு சில இடங்களில் நாம் பிரிக்க வேண்டிய இடமா வரும்பொழுது இறைவன் எல்லோருக்கும் இந்த மெத்தடை தான் யூஸ் பண்ணுவார். நவகிரகங்களையும் விட்டு வேலை செய்ய சொல்லுவார். இந்தா போ, நீ போய் அந்த அந்த ஆளுக்கு அதை செய், இவங்களுக்கு இதை செய்யின்னுட்டு இறைவன் போடும் விதி நமக்கு அன்றைய தினமே எழுதி தான் நம்ம பிறக்கிறோம். நம்ம அந்த விதியோடு தான் பிறக்கிறோம். அதுலேயும் சில மாற்றங்கள் ஏற்படுவதற்கு காரணம் என்னென்னா, இறைவன் நமக்கு பக்கபலமாக இருக்கும் பொழுது பல மாற்றங்கள் ஏற்படும். தலைவிதியையும் இறைவன் மாற்றி தான் அமைச்சு கொடுப்பார். அதனால் முடிந்த வரைக்கும் இறை நம்பிக்கையோடு இருக்க வேண்டிய காலகட்டமும் இதுதான். இறை நம்பிக்கையோடு இருங்க, பல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். அதே போல் மேஷராசிக்காரங்க எனக்கு மட்டும்தான் பிரச்சனை, எனக்கு மட்டும்தான், நான் மட்டும்தான் அப்படின்னு கவலைப்படுவீங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. நமக்கு மட்டும்தான் எதுவும் கிடையாது. ஏன்னா இதுவும் நமக்கு நல்ல ஒரு அமைப்பு தான், இது நடக்க வேண்டியதா, இது நடந்தால் தான் நமக்கு மாற்றம் ஏற்படும் என்னைக்கு உங்களுக்கு புரிதல் ஏற்படுதோ அன்னைக்கு நீங்கள் ஜெயிக்க போகிறீங்கன்னு அர்த்தம். வாழ்க்கையும் உங்களுக்கு புரிய வைக்குது. வாழ்க்கையை பல இடங்களில் உங்களுக்கு புரிதலை ஏற்படுத்தி கொடுப்பதற்காக தான் கடவுள் சின்ன சின்ன பிரச்சனைகளை உங்களுக்கு இப்போ கொடுத்துட்ருக்காரு. அதை நம்ம புரிதலோடு இருந்தால் உங்களுக்கு சில விஷயங்கள் ஈஸியாக எளிமையாக போயிடும். கிரக சேர்க்கை உங்களுக்கு மன உறுதியை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. எந்த வேலை செய்தாலும் உங்களுக்கு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. முயற்சி பண்ணால் ஜெயிச்சிடலாம். முயற்சி தான் இப்போ உங்களுக்கு திருவினையாக்க போகுது. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சூழ்நிலை அமைப்பு ஏற்பட்டிருக்கும். வேலைக்கு போய் தான் ஆகணும், வேலைக்கு போய் சம்பாதிச்சா தான் உங்களுக்கு வழி அப்படின்ற மாதிரி இருக்கும். அதே போல் ஒரு சிலருக்கு திருமணமே வேண்டாம்னு நினச்சிட்டு இருப்பாங்க. சூழ்நிலை வேறு வழி இல்லாமல் உங்களுக்கு திருமணம் செய்து வச்சுருப்பாங்க. திருமணம் ஆயிருக்கும். ஏன்னா எல்லா இடத்திலும் உங்களுக்கு சூழ்நிலை தான் இப்போ உங்களுக்கு மாற்றம் இல்லாமல் அந்த அமைப்பை ஏற்படுத்தி அதன் உள்ளே உங்களை செல்ல வைக்கிது. சூழ்நிலை உங்களை அதுக்கு அடிமையாக்கிடுச்சு. இது நாள் வரைக்கும் சூழ்நிலைக்கு தான் இப்போ அடிமையாகி எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்கீங்க. பிடிக்காத வேலையாக கூட இருக்கும். ஆனால் இதை தொடர்ந்து செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறதுனால நீங்கள் தொடர்ந்து அந்த வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க. இது சனி பகவானால் இப்பொழுது நமக்கு என்ன பிரச்சனைகள் ஏற்படும், இதை எப்படி நிவர்த்தி பண்ணுறதுன்னா, தினமும் காலையில் ஒரு கைப்பிடி அளவு காகத்திற்கு அன்னம் வைங்க. தொடர்ந்து வச்சுக்கிட்டே வாங்க, உங்களுக்கு கூடிய விரைவில் மாற்றம் ஏற்படும். காலையில் ஒரு 6 மணிக்கெல்லாம் இதை வைக்கணும். சூரியன் உதயம் ஆவதற்கு முன் இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப சிறப்புங்க. கைப்பிடி சாதம் இருந்தால் வைக்கலாம், ஒரு அரை இட்லி இருந்தால் கூட வைக்கலாம், ஒரு இட்லி இருந்தால் வைக்கலாம், ஒரு தோசை. காலையில் என்ன நீங்கள் செய்கிறீங்களோ அந்த உணவை எடுத்துகிட்டு போய் காகத்திற்கு வைக்கும் பொழுது சிறப்பு. இல்லைங்க நான் தினமும் சாப்பாடே செய்வேன்னா தினமும் சோறு, அதாவது காகத்திற்கு அன்னம் வைத்தீங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லதுங்க. அதில் எள்ளு போட்டு வைக்கிறது ரொம்ப சிறப்பு. ஒரு சிலர் வெல்லம் போட்டு வைப்பாங்க. வெல்லம் ஸ்வீட்டு, அந்த இனிப்பு சாப்பிடும் பொழுது காகத்திற்கு மனதில் ஒரு ஏதோ ஒரு விதத்தில் சந்தோஷம் ஏற்படும். அந்த சந்தோஷம் வந்து உங்களுக்கு அந்த வைப்ரேஷன் உங்களுக்கு நல்ல வைப்ரேஷனாக கிடைக்கும். மன மகிழ்ச்சி, அந்த மனதுக்குள் ஏதோ ஒரு மகிழ்ச்சி ஏற்படும் பொழுது உங்களுக்கு அது சரியான ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதிர்வலை, நல்ல ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் ஏதாவது ஒன்று செய்கிறீங்க, மனதார செய்யணும். எது செய்தாலும் மனதிற்கு கடமையோடு செய்யாமல், கடமைக்கேன்னு செய்யாமல் லட்சியத்தோடு செய்யணும். இதை நான் செஞ்சால் எனக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறது மனசார செய்யணும். ஏனோ தானோன்னு இருக்கக்கூடாது. நம்பிக்கையோடு செய்தால்தான் எது ஒன்றும் பலிக்கும். அதே போல் ஒரு தியானம் பண்ணுறீங்க, தானம் பண்ணுறீங்க, எதுவாக இருந்தாலும் நம்பிக்கையோடு செய்தால் மட்டும்தாங்க முழு பலன் உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா பலன் கிடையாது. அதே போல் நான் எது செய்தாலும் எனக்கு எதுவும் நடக்க மாட்டேங்குதுங்க, நிறைய பார்த்துட்டேங்க, நிறைய கோயிலுக்கு போயிட்டு நிறைய பரிகாரம் பண்ணிட்டேன், எதுவும் நடக்கலை அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை யாராவது ஒரு நல்ல ஜோதிடர்னு காமிங்க. பக்கத்தில் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, காமிச்சு அதில் என்ன இருக்குது, எந்த இடத்துல மிஸ்டேக் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க கரெக்டாக சொன்னாங்கன்னா அதற்கான பரிகாரங்களை சொல்லும் பொழுது உங்களுக்கு மாற்றம் ஏற்பட்டுடும். அதை சரியாக செஞ்சீங்கன்னா எளிமையான முறையில் சில விஷயங்களை நீங்கள் செய்யறது ரொம்ப நல்லதுங்க. ரொம்ப பெருசாக ஆடம்பரமாக காசு செலவு பண்ணி தான் பரிகாரங்கள் செய்யணும்னு கிடையாது. எளிமையாக ஏதாவது ஒரு கோயிலுக்கு போய் ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு வாங்கன்னு வாங்க, அது உங்களுக்கு அவ்வளோ பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கூட்டு தொழிலில் சேர்ந்து செய்கிறவங்களுக்கு உங்களுக்கு இடர்பாடுகள் தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா அதில் இருந்து உங்களுக்கு பொருளாதார ரீதியாக பல இடங்களில் சிக்கல்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கும். ஏன்னா உங்கள் கூட இருக்கிறவங்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களை பற்றி முழுமையாக அப்போ தெரிஞ்சுக்க ஆரம்பிப்பாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் நீங்கள் எப்படி என்ன செய்வீங்க, எதை மாதிரியான ஆட்கள்னு உங்களை பற்றி உணர ஆரம்பிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க வேலையை காமிச்சிருவாங்க. அந்த இடத்துலையும் ஒரு தோல்வி ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு அவங்க கொடுத்துட்றாங்க. அவங்க தேவைகளுக்காக உங்களை அடிக்கடிக்கு பயன்படுத்துவாங்க. இது உங்களுக்கு புரிஞ்சிக்கவும் முடியாது. ஏன்னா ஒன்றா தானே இருக்கோம், ஒன்றா தானே செய்கிறோன்னு இருப்பீங்க. அந்த சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல் இருப்பீங்க. கடைசியில் அது ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு மேலே உங்களுக்கு அது புரிய வரும். ஆனால் ஒன்றுமே பண்ண முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுடும். அது ஒரு ஏமாற்றமாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏங்க எனக்கு ஏமாற்றம் நடக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? அது அந்த சூழ்நிலையை நீங்கள் தான் ஏற்படுத்தி விட்டுறீங்க. அவங்களுக்கு எல்லா விஷயத்துலேயும் உங்களுக்கு எல்லாமே தெரிய ஆரம்பிச்சிடும். அவங்கள பற்றி எல்லாமே தெரியும் பொழுது அவங்க எளிமையாக உங்களை ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகளை நீங்கள் தான் கொடுத்துட்றீங்க. இது உங்கள் பக்கம் எந்த தவறுமே இல்லைனாலும் சில இடங்களில் நீங்கள் இதை மாட்டிக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க நிறைய பேர். அதே போல் மேஷராசிக்காரர்கள் இது அடிக்கடிக்கு நடக்கும். சும்மா ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி நடக்கிறது கிடையாது. பெரும்பாலான இடங்களில் மேஷராசிக்காரர்கள் ஏமாற்றப்படுபவர்களாகவே இருப்பாங்க. இது ஒரு தேவையில்லாத உங்களுக்கு சங்கடத்தையும் மன கஷ்டத்தையும் ஏற்படுத்தும். குற்றவாளிகளைப் போல் நீங்களே குற்ற உணர்வோடு இருக்கக்கூடியவர்களாக மாறிக்குவீங்க. தாழ்வு மனப்பான்மை வந்துடும். அப்போ உங்களை நீங்கள் தனிமைப்படுத்திக்க ஆரம்பிப்பீங்க. தனிமைப்படுத்திக்கும் பொழுது உங்களுக்கு தேவையில்லாத மன கஷ்டம், மன உளைச்சல் அதிகமாக தான் ஆகும். யாருக்கிட்டையும் பேசாமல் தனிமையாக இருக்கும் பொழுது பிரச்சனை உங்களுக்கு சின்னதாக இருந்தாலுமே கூட பெரிய அளவுக்கு உங்களுக்கு தெரியறதா வந்துடும் இப்போ. அதே போல் உங்களுக்கு தீய விளைவுகள் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தால் கூட நீங்கள் அவங்கள விட்டு விலகி வைக்க முடியாத சூழ்நிலை தான் இருக்கும்.
அவங்களுடன் அனுசரித்து போக வேண்டியதாக இல்லை அவங்களுடன் பயணம் பண்ணக்கூடிய ஆட்களாகத்தான் இருப்பீங்க. இதுக்கு என்னென்னா, நீங்கள் முழுமையாக அவங்கக்கிட்ட வந்து முழுமையாக எல்லா இடத்துலையும் நீங்கள் அவங்களுக்கு விட்டு கொடுக்கறது, அவங்களுடன் பயணிக்கிறது இருக்கக்கூடாது. எந்த இடத்துல எந்த லிமிட்டில் வைக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல் நடந்துக்கணும். சூழ்நிலையை தகுந்த மாதிரி மாற்றிக்கணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உடனே அவங்களுக்கு எல்லா விதத்திலும் நல்லது செய்கிறதா நினச்சிக்கிட்டு எல்லா இடத்துலையும் விட்டு கொடுத்துட்றீங்க. ஏன்னா மேஷ ராசிக்காரர்கள் சொல்லலாம், நான் ஒருத்தவங்களை நம்பி தான் ஏமாந்துட்டேன், ஒருத்தவங்களுக்கு பணம் கொடுத்து ஏமாந்துட்டேன், ஒருத்தவங்க சொன்னதை கேட்டு செஞ்சு ஏமாந்துட்டேன்னு. அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் இடம் கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்காரர்களாகத்தான் இருக்கும். அப்போ அந்த சின்னதாக ஆரம்பித்தது எந்த இடம், புள்ளி எந்த இடம்னு பார்க்கும்பொழுது உங்ககிட்ட தான் இருக்குது மிஸ்டேக். என்னங்க என்னையே குறை சொல்கிறீங்க, நான் என்னங்க அப்படின்றீங்களா? இல்லைங்க, இனிமே சுதாரிச்சுக்க வேண்டிய இடத்துல இருக்கணும். உங்கள் குறைகள் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சாதான் அந்த குறையை எப்படி நிவர்த்தி பண்ணலாம், அந்த குறையை எப்படி சரி பண்ணலான்னு உங்களுக்கு தெரியறதுக்காக தான் இதை சொல்கிறோம். இது உங்களுக்கு குறை சொல்லி ஒன்றும் கஷ்டத்தை ஏற்படுத்துறது கிடையாது. இந்த குறையில நீங்கள் நிவர்த்தி ஆயிட்டீங்கன்னா வாழ்க்கையில் உங்களுக்கு கஷ்டமே இல்லாத ஒரு அமைப்பு ஏற்பட்டுடும். அதே போல் மற்றவங்களால நமக்கு ஒரு நல்லது நடந்துடும், நம்ம வாழ்க்கை மாற்றம் ஏற்படும்னா கண்டிப்பாக ஏற்படாதுங்க. உங்களால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைச்சிக்க முடியும். உங்களால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையை மாறுதலுக்கான காலங்களாகவும் வெற்றிக்கான காலங்களாகவும் எடுத்துகிட்டு போக முடியும். மற்றவங்களாம் உங்களுக்கு எந்த விதத்திலும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தர மாட்டாங்க. நிறைய பேருக்கு புரியாமே இருக்குது. மற்றவங்க நம்மளை எங்கேயோ தூக்கி நம்மளை ஒரு நல்ல இடத்துல உட்கார வைப்பாங்க, வாய்ப்பே கிடையாதுங்க. உங்களை ஒரு நல்ல இடத்துல அவங்க அமர வச்சுட்டு அவங்க வேடிக்கை பார்க்கக்கூடிய ஆட்கள் இப்போ கிடையாது. உங்களை சுற்றி இருக்கவங்க யாரும் அந்த அளவுக்கு பெருந்தன்மையான ஆட்கள் கிடையாது. இப்போ நீங்கள் மட்டும்தான் உங்களை சரியாக பார்த்து எந்த இடத்துக்கு நம்ம போகணும், என்ன பண்ணணும், ஏது செய்யணுங்கிறத விஷயங்களை புரிதலோடு செய்தால் இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். யாரையும் நம்பி எந்த விஷயத்தையும் சொல்லாதீங்க, எந்த விஷயத்தையும் செய்யாதீங்க இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம். அதே போல் பொருளாதார ரீதியாக பணம் கொடுக்கறது வாங்கிறது அந்த வேலையில் இருக்கிறேன் அப்படின்னும் பொழுது மிக மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. ஏன்னா பண விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் இந்த காலகட்டம். சனி பகவான் உங்களுக்கு தேவையில்லாத பண விரயத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கார். அது எந்த ரூபத்தில் வேணாலும் வரலாம். அது இப்படித்தான் வரும் அப்படித்தான் வரும் நம்ம கணிக்கவே முடியாது. ஏதோ ஒரு வகையில் நமக்கு பண இழப்புகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலை இருக்கும் பொழுது அதை சரியாக நம்ம உற்று நோக்கணும், கரெக்டாக பார்க்கணும். என்ன இடத்துல போவோம், போகாமல் இருக்கணும்னா என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்கணும். அப்படி பணத்தை கொடுத்துட்டேங்க திருப்பி வருமானம் வர்றதுக்கான காலதாமதங்கள் ஆகலாம். ஒன்று வந்து காலதாமதம் ஆகும், ஒன்று வராமல் போவதற்கான நிறைய வழிகள் இருக்குது. இன்னும் ஒன்று கொடுக்கவே இல்லை அப்படிங்கிற பட்சத்துக்கு உங்களை பேசி இன்னும் உங்களுக்கு தேவையில்லாத மன சங்கடங்கள் இல்லை ஒரு அவமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கறவங்களா இருப்பாங்க. உங்ககிட்ட பணத்தையும் வாங்கிக்கிட்டு உங்களை ஏதோ ஒரு விதத்தில் சூழ்ச்சியில் மாட்டி உங்களை அசிங்கப்படுத்தி உங்களை கஷ்டப்படுத்தி அவமானப்படுத்தி விட்டுருவாங்க.
இதுவும் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கையாளும் பொழுது, பணத்தை கையாளும் பொழுது மிக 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 கவனமாக இருக்கணுங்க. குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப கவனம் வேணும். முடிந்த வரைக்கும் அதையெல்லாம் இப்போ கொஞ்ச நாளைக்கு நிறுத்தி வைப்பது நல்லது. அந்த தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சிறிது காலம் நிறுத்தி வைக்கிறது நல்லது. யாரையும் எளிதில் நம்பக்கூடாது. உங்களை மட்டும் நம்பி செஞ்சால் அது நிரந்தர வெற்றியாக இருக்கும். எந்த காரியங்களாக இருந்தாலும் உங்களை மட்டும் நம்பி அதை இறங்கி வெற்றி அடைகிறீங்கன்னா அது காலத்துக்கும் உங்களுக்கான வெற்றியாகவே இருக்கும். மற்றவங்களை வச்சு உங்களுக்கு வெற்றி வருமான வாய்ப்பு கிடையாது. அப்படி அந்த வெற்றி வந்தாலும் அது நிரந்தரமாக இருக்காது. ஏதோ ஒரு சூழ்நிலையில் உங்களுக்கு அது உங்களை விட்டு போயிட்டு இன்னும் கஷ்டத்தை ஏற்படுத்திடும். அதே போல் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முருகன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பான வழிபாடாக இருக்கும். ஹனுமன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பான வழிபாடாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு சிறந்த வழிபாடாக இருக்குங்க. இதையெல்லாம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வரும்பொழுது இந்த கிரகங்கள் உங்களுக்கு எந்த விதத்திலும் பிரச்சனையை ஏற்படுத்தாது. சிக்கல்கள் இல்லாமல் ஒரு அமைதியான வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை, மரியாதையான வாழ்க்கையை கொடுக்கக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா இறை நம்பிக்கையோடு நீங்கள் இறைவனை வணங்குவதால் கிடைக்குங்க மாற்றம். அந்த மாற்றம் உங்களுக்கு நிரந்தரமானதாகவும் இருக்கும். இந்த மாற்றத்தோடு நீங்கள் செயல்பட்டால் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையலாம். இறைவன் மேலே பாரத்தை போட்டுட்டு எந்த காரியம் செய்தாலும் கண்ணும் கருத்துமாக செய்யணும். எந்த வேலை செய்தாலும் அதில் சரியான முயற்சியோடு இருந்தீங்கன்னா உங்களுக்கு முழு வெற்றி கிடைப்பதற்கான காலகட்டம் இந்த காலகட்டம் இருக்குதுங்க. சனி பகவானை நினைச்சு ரொம்ப டென்ஷன் ஆகாமல் கவலைப்படாமல் காரியத்தில் கண்ணும் கருத்துமாக இருக்கும் பொழுது வேலைகள் உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுப்பதாக இருக்குது.